அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பாய் வீட்டு கல்யாண வீட்டு சாம்பார் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை ஆன் பண்ணி ஆயிலு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா சூடானதும் பட்டை கிராம் ஏலக்காய் 2 போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயம், 2 தக்காளி, மல்லி இலை, புதினா இலை, இப்போ ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கி தக்காளி அதோடு சேர்த்து மிளகாய் 2, மல்லி இலை, புதினா இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்குறதுக்கு 2 சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சாம்பார் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி முருங்கைக்காய், மாங்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பருப்பு, துவரம் பருப்பு 1 டம்ளர் பருப்பு, வேக வைத்த பருப்பு இதோடு சேர்த்து கடலை பருப்பு 50 கிராம், ஊற வைத்த பருப்பு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி புளி, கேரளா புளி ஒன்று போட்டிருக்கு, இல்லைண்டா சாதாரணமாக ஒரு லெமன் அளவுக்கு லைட்டாக எடுத்து கரைச்சி தண்ணி சேர்த்துடலாம். சால்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். குக் ஆகட்டும் ஒரு 5 மினிட்ஸ். கால் டீஸ்பூன் சிந்து பவுடர் நான் சேர்க்க மறந்ததுனால கால் டீஸ்பூன் சேர்த்துருதேன்.
மூடி வச்சிடலாம். சிக்கன் மறந்ததுனால இதையும் அதோட சேர்த்துட்டேன். சிக்கன் சேர்த்து நல்லா குக் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சிக்கன் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதை மாதிரி சேருங்க. நல்லா வெந்து வந்துருச்சு, குக் ஆயிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலை, புதினா இலை இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம பாய் விட்டு கல்யாண வீட்டு சாம்பார் இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.